முதன் முதலாக ahlul baith சம்பந்தமாக நாங்கள் விளங்க வேண்டும். பின்னர் ஷியாக்களிடத்தில் ahlul baith ahlul baith என்று சொல்கிறார்களே, அவர்கள் யாரை ahlul baith என்று சொல்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக நான் ஏற்கனவே சொன்னது போன்று ahlul baith என்றது குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்துக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ahlul baith என்று பொதுவாக சொன்னால் நம்ம என்ன விளங்கணும், இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை பற்றி பேசக்கூடிய சொல். ஆனால் குர்ஆனிலே ahlul baith என்றது வெறும் எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் உபயோகப்படுத்தப்படவில்லை, மொழி ரீதியாக நிறைய உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாருங்கள், குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா சூரா ஹூதில் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணாவது வசனத்தில் இந்த அஹ்லுல் பைத்தை உபயோகிக்கிறான். எப்படி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு வாக்கு கிடைக்கிறது, உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்க போகிறது, அவருடைய குடும்பத்துக்கு ஒரு குழந்தை கிடைக்க போகிறது என்ற ஒரு நன்மாராயம் கிடைத்தவுடன் அந்த மனைவி சொல்றா, காலத் யா வைலதா அலிது வ அன அஜூசுன் வ ஹாதா பஅலி ஷைகன் இன்ன ஹாதா லஷைஉன் அஜீப். நான் வயது போனவராகிறேன், இவரும் வயது போனவராக இருக்கிறார், எப்படி குழந்தை கிடைக்கும், எப்படி குழந்தை கிடைக்கும், இது ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது அப்படி என்று சொல்றதாகவும், காலு அத்தஅஜபீன மின் அம்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா, ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் உங்கள் மீது உண்டாகட்டும் அஹ்லுல் பைத்தினரே, அதாவது குடும்பத்தினரே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் உண்டாகட்டும். இன்னஹு ஹமீதும் மஜீத், அவன் புகழுக்குரியவன் கண்ணியமிக்கவன் என்று அந்த வசனம் சொல்லுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தை பார்த்து எப்படி அந்த வசனம் விழிக்கிறது? அஹ்லல் பைத் ரஹ்மத்துல்லாஹி அலைக்கும் வ பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் இன்னும் அவனுடைய பரக்கத்துக்களும் அஹ்லல் பைத் குடும்பத்தினரே உங்கள் மீது உண்டாகட்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்துக்கு ahlul baith என்று குர்ஆன் என்ன செய்கிறது, உபயோகிக்கிறது. அது மாதிரி சஃப்வான் பின் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகின்ற பொழுது அவருடைய மனைவி சில முறைப்பாடுகளை வைக்கிறார்கள். அப்ப அந்த நேரத்தில் தன் குடும்பத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இன்னா அஹ்லு பைத்தின், நாங்கள் ஒரு குடும்பத்தினர் என்ற வார்த்தை அங்கே உபயோகிக்கப்படுகிறது. இப்ப ahlul baith என்பது பொதுவாக குடும்பத்தினருக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரலாற்றில் என்ன செய்கிறது, உபயோகப்படுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக என்னென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மாதிரி அந்த அந்த பொதுவாக மொழி அர்த்தத்திலே இப்படி நிறைய பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கு இன்னொரு அர்த்தத்தை பாருங்க. சஹீஹ் முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபதாவது இலக்கம் இந்த செய்தியில் வருகிறது எப்படி என்றால், அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கதிம்து வ அனா அஹி மினல் யமன், நானும் என் சகோதரரும் யமனிலிருந்து வந்தோம் மதீனாவுக்கு. ஃபகுன்னா ஹீனன், கொஞ்சம் காலம் அங்கே இருந்தோம். வமா நூரா இப்னு மஸ்ஊத், நாங்கள் இப்னு மஸ்ஊதை எப்படி நினைத்திருந்தோம் தெரியுமா? வ உம்மஹு, இப்னு மஸ்ஊதையும் அவருடைய தாயையும் எப்படி நினைத்திருந்தோம் என்றால், இல்லா மின் அஹ்லி பைத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய குடும்பத்தினரில் ஒருவர் என்றுதான் நினைத்திருந்தோம். நபி அவர்களுடைய குடும்பத்தினரில் ஒருவராகத்தான் நினைத்திருந்தோம். மின் கஸ்ரத்தி துஹூலிஹிம் வலுசூமிஹிம் லஹு, அடிக்கடி நபி அவர்களுடைய வீட்டில் அவர்கள் நுழைவதனாலும் நபி அவர்களோடு அவர்கள் அதிகமாக இருந்ததனாலும் உங்களும் நபி அவருடைய குடும்பத்தினரை நாங்கள் என்ன செய்தோம், நாங்கள் நினைத்திருந்தோம். யாரை? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அப்ப இது எந்த அடிப்படையில் யூஸ் பண்ணப்பட்டது? இந்த இல்லாட்டி இப்னு மஸ்ஊத் ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்தினரா இல்லை, மொழி அர்த்தத்தில் என்ன செய்வது அப்ப உபயோகிக்கப்படுத்தப்படுகிறது. அப்ப நாங்க புரிஞ்சு கொள்ளணும் அஹ்லுல் பைத்னா என்னன்னு வழங்கணும். அஹ்லுல் பைத் ஒரு குடும்பத்தினருக்கு குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினரை நாடக்கூடிய அளவில் எமக்கு மத்தியில் என்னது அப்படி பரிச்சயமாக இருக்கிறது. அதற்கு காரணம் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை விழிக்கின்ற பொழுதும் அஹ்லுல் பைத் என்ன செய்கிறான், குர்ஆனிலே விழித்திருக்கிறான். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு ahlul baith என்று சொல்றோம். ahlul baith என்று சொல்ல நம்ம விளங்கணும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஏன்னா பெரும்பாலான இந்த தவறான வழிகேடுகள் எப்படி வருது தெரியுமா? தவறான சித்தாந்தங்கள் எல்லாம் அரபு சொல்ல வச்சு தான் கொண்டு வந்து சேர்க்கிறது. அழகா தொழுகை நோன்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வியாபாரத்துல ஏதாவது ஒரு முரணான ஒரு விஷயம் கொண்டு வந்தா தமிழ்ல மொழிபெயர்க்கிறல்ல, முஷாரக்கா முதாரபா முராபஹான்றது அரவால வந்தோடனே ஹலாலன்னு நினைக்கிறது. விளங்கிட்டா? முஷாரக்கா முரா, அப்ப ஹதீஸ்ல வார சொல்லாது. எங்கேயா முஷாரக்கா முதாரபா முராபஹான் ஹதீஸ்ல வருகுதா? வரல. பயன்படுத்த கூடாதுன்றல்ல, பயன்படுத்தலாம். முஷாரக்கான்னு சொல்லலாம், முதாரபான்னு சொல்லலாம், முராபஹான்னு சொல்லலாம், பயன்படுத்தலாம். ஆனா நான் கேட்கிறேன் வந்து மக்களுக்கு விளங்குமா முஷாரக்கா முதாரபா முராபஹாண்டா? அல்லாஹ் ரசூல் எங்கேயா சொன்னாங்களா உங்களுக்கு? சொல்லல. ஏன் அரபுலயே அதை மெயின்டைன் பண்றீங்க? அப்பதான் ஹலால் அந்த ஃபார்மேட் என்ன செய்யும், அது உண்டாகும் என்ற ஒரு பதிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதை தமிழ்ல மொழிபெயர்த்து போட்டா என்ன நடக்க போகுது? விளங்கிட்டா? அதை குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் உபயோகப்படுத்த வேண்டிய ஒரு வார்த்தை என்றா பரவாயில்ல, தொழுகை மாதிரி ஒரு வார்த்தை என்றா, அது சலாத்து மாதிரி ஜக்காத்து மாதிரி ஒரு வார்த்தை என்ன, அப்படியும் இல்லை. ஆனா அந்த வார்த்தை அரபிலேயே நீங்க வியாபாரம் என்பது கொடுக்கல் வாங்கலோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இல்லையா? அதை அரபிலேயே கடைபிடிக்க என்ன காரணம்? நாங்க வந்து முதாரபா சிஸ்டத்துல செய்யறோம்னா அவன் என்ன நினைச்சிருவான், முதாரபான்ற அரபு சொல்லிட்டானே, அப்ப அதுல ஏதோ மார்க்க ரீதியான சம்பந்தம் இருக்குன்னு நினைப்பான். சிஸ்டம் ஹலாலா இல்லையான்னு விளங்கப்படுத்திட்டு போக வேண்டியது ஒழிய இந்த அரபுல அதை கடைபிடிப்பதில் இப்படியான ஒரு சில அர்த்தங்களும் என்ன செய்கின்றன இருக்கின்றன என்பதனால் தான் அந்த சொற்களை பற்றி நாம கட்டாயம் என்ன செய்யணும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பயன்படுத்துவது தவறு கிடையாது, ஆனா அப்படியே தொடர்ந்து கடைபிடிப்பதற்கு என்ன காரணம் வியாபார விஷயத்திலும் அது ஒரு மிக முக்கியமான நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம். அப்ப இதுல ahlul baith என்ற சொல்லுடைய கருத்து அதான். பைத் என்றா வீடு, அஹ்லண்டா குடும்பம். ஒரே குடும்பத்துக்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தில் இப்னு மசூத் இருக்கிறார் என்ற அந்த அந்த வார்த்தை பிரயோகத்தில் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபயோகித்திருக்கிறார்கள். இப்படி ahlul baith என்ற சொல் குடும்பத்தை குறிக்கக்கூடிய சொல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்லாமிய வரலாற்றுடைய பரிபாசையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு ahlul baith என்ற சொல் வழங்கப்படுகிறது. இது முதல் அம்சம். இரண்டாவது வந்து இஸ்லாத்துடைய அடிப்படை ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பமாக இருக்கலாம், எவருடைய குடும்பமாகவும் இருக்கலாம். ஒருவர் ஈமான் கொள்ளவில்லை என்றால், இரையச்சம் இல்லை என்று சொன்னால், குடும்பத்தை கொண்டு யாருக்கும் சிறப்பு கிடையாது. குடும்பத்தை கொண்டு யாருக்கும் சிறப்பு கிடையாது. இஸ்லாத்துடைய அடிப்படைகளில் ஒன்று இது. இஸ்லாத்துடைய அடிப்படைகளில் ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் குடும்பத்தை கொண்டு எந்த சிறப்பும் எனது கிடையாது. தக்வா, இஹ்லாஸ் என்பதை வைத்துத்தான், ஈமானை வைத்துத்தான் சிறப்பு கிடைக்கும். ஈமானுக்கு பின்னால் குடும்பத்துக்கு ஒரு சிறப்பு என்ன செய்யலாம், எக்ஸ்ட்ராவாக கிடைக்கலாம். உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை ஆசர். அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறப்புக்கு காரணமானவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை. ஆனால் அல்லாஹ் ahlul baith என்று சொல்றதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை வருவாரா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அதாவது இந்த குர்ஆன் விழிக்கிறது, அந்த நான் ஏற்கனவே சொன்னேன், அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை வருவாரா? வரமாட்டாரு. அப்ப வெறுமனே குடும்பம் என்பதற்காக சிறப்பாக இருந்தா முதலாவது தந்தை வரணுமா இல்லையா? முதலாவதாகவே என்ன செய்யணும்? தந்தை வரணும். அப்படி இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இன்ன பினி மின் அஹ்லி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனை என்ன சொல்றாரு நூஹ் அலைஹிஸ்ஸலாம்? அவர் எனது மகன், எனது குடும்பத்திலே உள்ளவர் என்று. அல்லாஹ் தஆலா என்ன சொன்னா, இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவர் உனது குடும்பத்தை சேர்ந்தவர் அல்ல. மகன் குடும்பத்தை சேராட்டி யார் குடும்பத்தை சேருவா? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? குடும்பம் என்ற அடிப்படையில், உறவு என்ற அடிப்படையில் முதல் சிறப்பு இல்லை. ஈமான் தக்வா என்பதுதான் இஸ்லாத்துடைய உறவுக்கும் சிறப்புக்கும் காரணம். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனாக இருந்தாலும் அந்த இடத்தில் தவறி போவதற்கு, ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இடத்துல வாருங்களேன், ஒரு மகன் தவறு செஞ்சாரா இல்லையா, கொலை செஞ்சாரா இல்லையா? அப்ப அது எப்படி வழங்கணும்? இஸ்லாம் வந்து எந்த இடத்திலும் ஈமானை கொண்டே அன்றி வெறும் குடும்பம் என்ற அடிப்படை எவருக்கு சிறப்பு என்ன செய்யவில்லை, கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பமாக இருந்தாலும் சரி. இப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவிமார்கள் குடும்பத்தில் உள்ளவங்களா இல்லையா? குடும்பம் என்று உருவாகவே மனைவி மெயின் அம்சமா இல்லையா? ஆனா அது ரெண்டு பேரும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த குடும்ப லிஸ்டுக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. எந்த அடிப்படையில் வர மாட்டார்கள்? இஸ்லாம் என்று சொன்னால் அந்த இஸ்லாத்திற்கு பின்னால் தான் இந்த உலகத்தில் எல்லா விதமான சிறப்பு. வெறும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் என்பதற்காக ஒருவர் சிறப்பு பெற மாட்டார். இது அடிப்படை, இது அடிப்படைன்னு விளங்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தியிலும் அப்படித்தான். அபூ தாலிப் இஸ்லாத்தில் மரணிக்கவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை இஸ்லாத்தில் மரணிக்கவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் இஸ்லாத்தில் மரணிக்கவில்லை. இது நாங்க சொல்லல, இந்த மூன்று என்ன செய்யல, நாங்க சொல்லல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்றில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம வந்து பாசம் வைத்திருக்கிறோம் என்று பொய்யான வாதங்களை வைத்து, அதாவது இந்த ஹதீஸை லைவாக பார்க்கிறாங்க. பாசம் இருக்கலாம், அதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நம்ம என்ன செய்யலாது, மறுக்க இயலாது. இதுல ஆதாரபூர்வமான செய்திகள். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை அவர் இறை நிராகரிப்பவர் என்று சொல்லி குர்ஆன் சொல்லுது. அதுக்கு என்ன செய்யறாங்க? இல்ல பெருசா அலட்டிக்கிறாங்க இல்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இஸ்லாத்துல இல்லைன்னு குர்ஆன் சொல்லுது, அதுக்கு பெருசா அலட்டிக்கிறாங்க இல்ல. ஆனா இதுக்கு என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி தந்தை என்று சொன்ன உடனேயே இது வந்து அது எப்படி அவர் நரகம் போவார், வாய்ப்பே இல்லை என்ன மாதிரி சொல்றாங்க. நாங்களும் சொல்றோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை, எனது தந்தை சொர்க்கம் போவதை விட ரசூலுல்லாஹ்வோட தந்தை சொர்க்கம் போகணும் என்று தான் நாங்க என்ன செய்றோம், விரும்புகிறோம், ஆசை வைக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர் என்னது இறை நிராகரிப்புல மரணித்தார்னு நேரடியா சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன செய்யலாம் அதுக்கு? இது நாங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். குடும்பம் என்பதனால் அல்லாஹ்விடத்தில் எந்த சிறப்பும் இல்லை. வெறும் குடும்பம் என்பதனால எந்த சிறப்பும் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்திற்கு அந்த சிறப்பு எப்படி வருகிறது? அவர்கள் ஈமான் கொண்டார்கள். ஈமான் கொள்ளாத யாரும் ரசூலுல்லாஹ்வோட குடும்பம் ahlul baith என்றதுக்குள்ள வரமாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ahlul baith என்றதுக்குள்ள வரமாட்டாங்க. வெறும் குடும்பம் என்பதற்காக அதற்குள் வரமாட்டார்கள். அபூ லஹப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தில் உள்ளவரா இல்லையா? அவர் வருவாரா? எங்கட பெரியப்பாவை நம்ம முஸ்லீம் என்றுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியப்பா காபிர் என்றோம். அபூ லஹப் குர்ஆனே சொல்லுது. அப்ப என்ன செய்யறது அதுக்காக வேண்டி? உங்களோட பெரியப்பா மட்டும் முஸ்லீம், ரசூலுல்லாஹோட பெரியப்பா மட்டும் நீங்க காபிர் என்று சொல்லலாமான்னு கேட்க இயலாது. ஏன்? குர்ஆன் சொல்லிட்டு, குர்ஆன் அவரை குஃபுர்ல உள்ளவர் என்று சொல்லிவிட்டது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினர் என்பதற்காக சிறப்பல்ல, ஈமான் கொண்டார்கள் என்பதற்காகத்தான் அந்த சிறப்பு. ஈமான் கொண்டார்கள். ஈமான் கொண்ட பின்னால் அவர்கள் நபியோடைய குடும்பமாகவும் இருந்தாங்களே, அதனால் அந்த சிறப்பு டபுள் மடங்காகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் என்பது ஏனைய குடும்பத்தினரை விட ஒருபடி மேலாக அவர்கள் இருப்பார்கள் என்பதற்கு நான் மார்க்க ரீதியான சில காரணங்கள் உங்களுக்கு பின்னால் சொல்லுகிறேன். அதான் காரணம். எனவே சிறப்பு ஈமானால் தான் அவர்களுக்கு என்ன செய்கிறது, அதிகரிக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது அடிப்படை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன பாருங்க, குர்ஆன்ல சூரத்துல் முஃமினூன்ல நூத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஃபைதா நுஃபிக ஃபிஸ்ஸூர், சூர் ஊதப்பட்டு விட்டால் ஃபலா அன்சாப பைனஹும் வலா யதசாஅலூன், அவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான பரம்பரையும் கிடையாது, அவர்கள் ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். மறுமை நாள்ல அன்சாப் நசப் என்ன செஞ்சிடும், இல்லாமல் போய்விடும். சந்ததி அந்த தொடர்பே என்னது, யாரும் ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இலக்கத்துல வருது, மன் பத்தஅ பிஹி அமலுஹு லம் யுஸ்ரி பிஹி நஸபுஹு, எவர் அமலால் பிந்தி விடுகிறாரோ அவரது பரம்பரை அவரை முந்த செய்யாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் பத்தஅ பிஹி அமலுஹு, எவர் அமலால் பிந்தி விடுகிறாரோ அவரது பரம்பரை அவரை சொர்க்கம் கொண்டு போய் சேர்க்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முக்கியமான ஒரு செய்தி இது. அமல் தான் ஒருவர் என்ன லிகுல்லின் தரஜாத்தும் மிம்மா அமிலு, ஒவ்வொருவருக்கும் அந்தஸ்து கிடைக்கும் அவர்கள் செய்த அமலின் காரணமாக. அவர்கள் செய்த அமலின் காரணமாக. நபியோட குடும்பம் என்னதுக்காக முதல் அந்தஸ்து என்ன செய்யாது, அவர்களுக்கு கிடைக்காது. இது நாங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஈமான், அமல், இஹ்லாஸ், இஸ்லாம் என்பதனால் தான் அந்தஸ்து கூறுறது குறைகிறது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள், புகாரியில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது இலக்கம், வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களது நெருங்கிய குடும்பத்தினரை எச்சரிப்பீராக என்ற வசனம் இறங்கின உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை எல்லாம் கூப்பிடுறாங்க. யா மஅஷர குரைஷ், குரைஷிகளே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு இஷ்தரு அன்ஃபஸக்கும், இஷ்தரு அன்ஃபஸக்கும், உங்களது ஆத்மாக்களை நரகத்திலிருந்து நீங்கள் விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள். லா உக்னி அன்கும் மினல்லாஹி ஷைஆ, மறுமை நாளில் உங்களுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது, மறுமை நாளில் நான் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. ஹாஃபிலாக உள்ளவர்கள் பத்து பேரை நரகத்திலிருந்து என்ன செய்வாங்க, எடுப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கையால தான் நிறைய பேர் ஹிஃபுல்ல போடுறான். பத்து பேரை நரகத்திலிருந்து எடுப்பாங்கடா ஒன்று விளங்கிக்கங்க, வாப்ப நல்ல இல்லைன்னு அர்த்தம், குடும்பத்துல மோசமான பத்து பேர்னு அர்த்தம். ஏன் நரகத்திலிருந்து தானே எடுப்பாங்க, எங்க போயிருப்பாங்க? அப்ப நரகத்துக்கு போயிருப்பாங்க, நரகத்திலிருந்து தான் எடுப்பாங்க. சொர்க்கத்துக்கு அனுப்புவார்கள்னா வேற விஷயம், நரகத்திலிருந்து எடுப்பார்கள் ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படின்னா என்ன, இந்த பத்து பேர் குடும்பத்தில் உள்ள பத்து பேர் நரகத்துக்குரிய வேலையை செஞ்சிருந்தா அவங்கள நரகத்திலிருந்து எடுப்பாங்கன்னு அர்த்தம். இந்த நம்பிக்கையில தான் நல்லா ரேஸ் போட்டு சிகரெட் அடிச்சு விபச்சாரம் பட்டி எல்லா தொழுகை இல்லை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தைரியமா மகனை ஹிஃபுலுக்கு போடுறான். ஏன்? நம்ம செய்யற வேலையில நரகத்துக்கு போற வேலை. ஆனா பத்து பேர்ல ஒரு ஆளுண்டா நான் மோலா வருவேன். யாரு? பாப்பா மோலா வருவாரா இல்லையா? பத்து பேர்ல ஒரு ஆள் நரகவாதி தானே, அந்த நரகவாதியை தானே வெளியே எடுப்பான் என்ற உணர்வில் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஹிஃபுலுக்கு போடுறாங்க. நிறைய பேர் குர்ஆன் சுன்னா படித்த மக்களுக்கு மத்தியில் இல்லாது விட்டாலும் வெளியில் உள்ளவங்க நிறைய பேர் அப்படி செய்யறாங்க. ஆனால் ஒரு ஹாஃபில் ஷபாத்து செஞ்சு சொர்க்கத்துக்கு எடுப்பார்கள், நரகத்திலிருந்து விடுதலை செய்வார்கள் மாதிரி எந்த செய்தியும் சஹீஹான ஹதீஸில் எதுவுமே இல்லை. ஹிஃபுல் ஒரு சிறந்தது, ஆனா நரகத்திலிருந்து எடுக்கிற மாதிரியான எந்த செய்தியும் இல்லை. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் ஹாஃபிலா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா உக்னி அன்கும் மினல்லாஹி ஷையா, உங்களுக்கு நம்ம என்ன செய்யலாது, எதுவுமே அல்லாஹ்வுடைய விஷயத்தில் செய்ய முடியாது, நீங்களாக நரகத்தில் என்ன செய்யுங்க, உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதே போல யா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப்புடைய மகன் அப்பாஸே பெரியப்பா சொல்றாங்க, லா உக்னி அன்க மினல்லாஹி ஷையா, உங்களோட விஷயத்துல அல்லாஹ்விடத்தில் நான் எதுவுமே செய்ய முடியாது. வயா சஃபியா, சஃபியாவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மாமி சஃபியாவே, லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷையா, உங்களோட விஷயத்துல அல்லாஹ்விடத்தில் நான் எதுவுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. வயா ஃபாத்திமா பின்த் முஹம்மத், முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாவே, உங்களுக்கு நான் என்னது அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாது. பொருளாதாரத்தில் வேணும்னா நீங்கள் கேளுங்கள், வேற எதுவும் எனக்கு என்ன செய்ய முடியாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப குடும்பம் என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் எதுவும் செய்ய முடியாது என்பது இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். அதே போல முஸ்லிம்ல இருநூத்தி பதினைந்தாவது இலக்கத்துல வரக்கூடிய ஒரு செய்தி, இருநூத்தி பதினைந்தாவது இலக்கத்துல வரக்கூடிய ஒரு செய்தியை பாருங்க. சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாரன் கைர சிர்ரி, நபி அவர்கள் ஒரு முறை சொல்ல சொல்ல கேட்டேன், எந்த ரகசியம் இல்லாம பகிரங்கமா நபி அவர்கள் சொன்னார்கள், அலா இன்ன ஆலி அபி ஃபுலானன், அத யானி ஃபுலானன், ஒரு ஆள ஒரு குடும்பத்தை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குடும்பத்தை சொல்றாங்க. அந்த குடும்பத்தை அந்த நபித்தோழர் சொல்லல, பிரச்சனை ஆகிரும், அந்த இடத்துல அந்த குடும்பத்தை சொல்ல வேண்டிய எந்த அவசியம் இல்லை. அதனால பேரை சொல்லாம ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை நபி அவர்கள் சொல்லி சொன்னார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அவர்களது குடும்பத்தினர், அவர்கள் எனது குடும்பத்தினர் என்று சொல்கிறார்கள். லைசூ லீ பி அவுலியா, அவர்கள் எனக்கு மிகவும் எனது அருகதையானவர்கள் அல்ல, அதாவது எனக்கு மிகவும் தகுதி படைத்தவர்கள் அல்ல. அந்த உரிமை கொண்டாடுவதற்கு குடும்பம் குடும்பம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இன்னமா வலி, எனது நேசர்கள் எல்லாம் அல்லாஹ் வசாலிஹுல் முஃமினீன், அல்லாஹும் முஃமின்களில் நல்ல முஃமின்களும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த ரசூலுல்லாஹ்ங்கிற விஷயத்தை உரிமை படைத்தவர்கள் யார் தெரியுமா? குடும்பத்தினர்கள் அல்ல, உண்மையான முஃமின் என்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள் முஃமின்களாக இருந்து குடும்பத்தினராக இருந்தால்தான் அவர்களுக்கு சிறப்பு. வெறும் குடும்பத்தினராக இருப்பது அவர்களுக்கு என்னது ஒரு சிறப்பு இல்லை என்பதை நாங்கள் ஒருபடி மேலாக என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.